வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். எல்லாரும் நலமாக இருக்கீங்களா நண்பர்களே? இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது மார்ச் மாதத்தில் மேசராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் இந்த பிரபஞ்சம் எந்த மாதிரியான மாற்றங்களை தரப்போகுதுன்றதை பற்றி தானுங்க முழுமையாக, விரிவாக, விளக்கமாக, அருமையாக, ஆதாரபூர்வமாக இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ராசிகளுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் நட்சத்திரங்களுக்கு கொடுக்கறதில்லை. ராசிக்குரிய கடவுளுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் நட்சத்திரங்களுக்குரிய கடவுளுக்கு மேக்சிமம் யாரும் கொடுக்கறது இல்லைங்க. என் ராசிக்கு நான் எந்த கோவிலுக்கு போகணும் அதை சொல்லுங்கள் அப்படின்ட்டு வாய் நிறையா கேட்குறவங்க நிறைய நண்பர்கள் இருக்க தான் செய்கிறீங்க. என்னுடைய நட்சத்திரத்துக்கு என்ன கோவிலை நான் வழிபடணும் அப்படின்ட்டு தயவு செய்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கிடுங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு அதிதேவதை இருக்குங்க. இப்போ அசுவனி நட்சத்திரம், அசுவனி நட்சத்திரம் கேது பகவானுடைய நட்சத்திரம்ன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அசுவனி நட்சத்திரத்தில் பிறந்த அதிதேவதை யார்? அசுவனி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி எந்த திருத்தலத்துக்கு போனால் உங்களுக்கு சாதகமாக இருக்கும்? அப்போ அசுவனி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் நட்சத்திரத்துடைய அதிதேவதை சரஸ்வதி. பரணி நட்சத்திரம் அப்படின்னா பரணி நட்சத்திரத்தில் பிறந்த அதிதேவதை யாருன்னு பார்க்கும்போது துர்க்கை அம்மன். அப்போது பரணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் துர்க்கை அம்மனை வழிபடும் வழிபடு வழிபாடு எடுக்கும் பொழுது வழிபடும் பொழுது ஒரு சிறப்பான நேரகாலங்களாகவும் சிறப்பான அனுகூலம் வரும்ன்றதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதன் பிறகு வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம் ஒரு பாதம் நம்ம மேசராசியில் வருது இல்லைங்களா, காளியம்மன் பிறந்த நட்சத்திரம். அப்போது மேச ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு முருகர் தான் ராசிக்குரிய தெய்வம் அப்படின்றது நிறைய பேர் சொல்ல நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீங்க, கேட்டிருக்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு நட்சத்திரத்துக்குரிய தெய்வம் எதுன்னு கேட்டிங்கன்னா அசுவனி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு சரஸ்வதி அம்மன், பரணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு துர்க்கை அம்மன், கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் காளியம்மன். அப்போது மேசராசி நண்பர்களுக்கு மார்ச் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரை வாழ்வாதாரம் எப்படி இருக்கும், வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஃபஸ்ட்டு மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை சுவாதி நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய கருடன் பிறந்த நட்சத்திரத்தில் ராகு பகவானுடைய நட்சத்திரத்தில் மூன்றாவது பாதம் நூற்றி தொண்ணூற்றி மூணு டிகிரி துலா ராசியில் இந்த மாதம் பிறக்கப்படுது விருச்சகல் லக்னத்தில். அப்போது மேச ராசியாதிபதி செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பத்தாவது பாவகத்தில் தொழில் ஸ்தானத்தில் இருந்து நான்காவது பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்குறாரு.
ஏழாவது பார்வையாக உங்கள் ராசிக்கு நான்காவது பாவகத்தை பார்க்குறாரு, சுபஸ்தானத்தை. எட்டாவது பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஐந்தாவது பாவகம் புத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு. இதெல்லாம் ரொம்ப நல்லது. ஏன்னா உச்சம் பெற்ற செவ்வாய் சுபஸ்தானாதிபதி நட்சத்திரம் வாங்கி சுபஸ்தானங்களை பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு, நல்லது அப்படின்ட்டு நிறைய ஜோதிடர்கள் சொல்லுவாங்க. நான் கூட அதை தான் சொல்ல போகிறேன். ஆனாலும் கொஞ்சம் கூர்மையாக கவனிச்சிங்க அப்படின்னா, தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சனி பகவான். மேசராசி நண்பர்களுக்கு, மேச லக்ன நண்பர்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதி சனி பகவான், லாபஸ்தானாதிபதி சனி பகவான். மாத தொடக்கத்தில் சனி பகவான் சதய நட்சத்திரம் மூணாவது பாதத்தில் முந்நூற்றி பதினஞ்சு டிகிரியில் இருக்கிறார். மாத தொடக்கத்தில் மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை முந்நூற்றி பதினஞ்சு டிகிரியில் இத்தனை நாள் இருந்தாரே சார் அப்படின்னா, முந்நூற்றி பதினஞ்சு டிகிரியில் இருக்கிறவர் மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி சூரிய பகவானோட சேர்ந்து, சூரிய பகவான் முந்நூற்றி பதினாறு டிகிரியில் சதய நட்சத்திரம் மூணாவது பாதத்தில், சனி பகவான் தொழில் ஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதி முந்நூற்றி பதினஞ்சு டிகிரியில் சதய நட்சத்திரம் மூணாவது பாகம். ஆக தொழில் ஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதி அஸ்தமனம் ஆயிட்டாரு. நல்லா ஒன்று புரிஞ்சுக்கிடணும். சனி பகவான் நம்ம ராசிக்கு பதினோராவது பாவகத்திலிருந்து மூன்றாவது பார்வையை நம்மளை பார்க்குறாரு. இது வரைக்கும் நல்லது நடந்ததா? நடந்ததோ நடக்கலையோ, கெட்டது நடக்கக்கூடாது இல்லை. அந்த தொழில் ஸ்தானாதிபதி மார்ச் மாதம் அஞ்சாம் தேதி வரை அவர் அஸ்தமனமாக இருப்பார். இந்த மார்ச் மாதம் அஞ்சாம் தேதி வரை லாட்ரி வாங்குறது, அடுத்தவங்க கிட்ட காசு பணம் கடனை கொடுக்கறது, நம்ம வண்டி வாகனம் அடுத்தவங்க கிட்ட ஓசு கொடுக்கறது, இந்த மாதிரி செயல் செய்தால் கண்டிப்பாக தேவையில்லாத சங்கடங்கள் கொடுத்துரும். வாங்கின பணத்துக்கே வட்டி கட்ட முடியாமல் இருக்கிறோம், வாங்காத பணத்துக்கு வட்டி கட்டுற மாதிரி ஆகிடக்கூடாது இல்லை. அதனால் ஜோதிடத்தில் நல்ல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறோம், தெரியல அது அப்பாற்பட்ட விஷயம். ஒரு கெடுதல் வருது, கெட்ட நேரம் வருதுன்னா அவசியம் தெரிஞ்சுக்கிடணும் இல்லையா? மேசராசியில் பிறந்த ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, மார்ச் மாதம் ஒன்று ரெண்டு மூணு நாலாம் தேதி வரை, அஞ்சாம் தேதி பரவாயில்லையாக இருக்கும், அந்த நான்காம் தேதி வரை தயவு செய்து அதிர்ஷ்டத்தை நம்பாதீங்க. முதல் முறையாக இவர் என்னடா அதிர்ஷ்டத்தை நம்பாதீங்க அப்படின்ட்டு ஒரு ஜோசிக்காரர் சொல்கிறாருன்னு நினச்சிக்கிடாதீங்க. அதிர்ஷ்டம்ன்றது அதிர்ஷ்டத்துக்கு வரக்கூடியது தான் அதிர்ஷ்டம். ஆனாலும் லாபஸ்தானாதிபதி அஸ்தமனமாய் இருக்கக்கூடிய தருணத்தில் தைரியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதனும் அஸ்தமனம் ஆயிடுவார் இந்த நேரத்தில். சில பேர் லாபத்தில் புதனாதித்ய யோகமாக இருக்குதுயா அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்லுவாங்க. புதனாதித்ய யோகந்தானுங்க. பசு பசுவோடு இருந்தால் தான் மதிப்பு, பசு பன்னியோடு இருந்தால் மதிப்பு கிடையாது. அதே மாதிரி ஒரு நல்ல பொருள் நல்ல இடத்துல இருக்கணும். அந்த நல்ல பொருள் வேறு இடத்துல கிடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்ம தொடவே மாட்டோம். அந்த மாதிரி நேரகாலங்கள் அப்படின்றது மேசராசி நண்பர்களுக்கு நான்காம் தேதி வரை தகிரியஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் சூரிய பகவானோட சேர்ந்து அஸ்தமம் பெற்றிருக்கிற நேரத்தில் சாதகமான பலன்கள் நடக்காது. மார்ச் மாதம் அஞ்சாம் தேதிக்கு மேற்கொண்டு சாதகமான பலன்கள் வராமல் விடாது. முதல்ல பாதகத்தை கொடுக்கக்கூடிய இந்த பிரபஞ்சம் பிறகு சாதகத்தை கொடுக்க போகுது. அப்போது மார்ச் மாதம் அஞ்சாம் தேதிக்கு மேற்கொண்டு எந்த மாதிரியான நல்லதெல்லாம் நடக்கும்? உங்களுடைய அபிலாசைகள்னு சொல்லுவோம் இல்லைங்களா, நீண்ட நாள் பல நாள் கனவுன்னு நம்ம சொல்லுவோமே, அந்த மாதிரி பல நாள் கனவெல்லாம் நிறைவேறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் வெளியூர் போகலாம்னு இருக்கிறேனுங்க, வெளிநாடு போகலாம்னு இருக்கிறேனுங்க, நிச்சயமாக இந்த நேர காலங்கள் சௌகரியமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசியாதிபதி செவ்வா, அந்த செவ்வா சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் தொழில் ஸ்தானத்தில் சந்திர பகவானுடைய நட்சத்திரத்தில், சந்திர பகவானுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது உங்கள் ராசிக்கு நான்காவது பாவகம், அதாவது சுபஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்போ சுபஸ்தானத்து நட்சத்திரம், அதாவது திருவோணம் நட்சத்திரம் மூணாவது பாதத்தில் இரநூத்தி எண்பத்தெட்டு டிகிரியில் செவ்வா உச்சநிலையில் இருந்து உங்கள் ராசியை பார்க்குறார். அதுதான் நீண்ட நாள் கனவு. வாகனம் வாங்கலாம்னு இருக்கிறேன், வாங்குவீங்க. வெளிநாடு போகலாம்னு இருக்கிறேனுங்க, வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கும். மண்மனை வாங்கலாம்னு இருக்கிறேனுங்க, என்னால் வாங்க முடியல. வாங்கின மண்ணு மண்ணை நம்ம பேரில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியல, இல்லை வாங்கின கட்டண மண்ணு மனையை முடிக்க முடியல, வீடை முடிக்க முடியல, கிரகப்பிரவேசம் செஞ்சுக்க முடியல. மண் மனை சார்ந்த விஷயங்கள், மனசில் இருக்கக்கூடிய அபிலாசைகள், இந்த மாதிரி பல நன்மைகள் நடக்கக்கூடிய தருணமாக மார்ச் மாதம் அஞ்சாம் தேதியிலிருந்து நமக்கு மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்குமே நடக்கும். ரொம்ப சிறப்பாக இருக்கிறது மார்ச் மாதம் அஞ்சாம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் இருபத்தி மூணாம் தேதி வரை. அதுபோக மார்ச் மாதம் அஞ்சாம் தேதி நமக்கு தொடக்கம் அப்படின்னாலும் மார்ச் மாதம் பதினோராம் தேதி தான், பதினொன்று பன்னெண்டு தேதிக்கு மேற்கொண்டு சத்தியமாக ரொம்ப நல்லா இருப்பீங்க. இந்த மேசராசியில் பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உழைப்புக்கு தகுந்த உயர்வு கொடுக்க போகுது, வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சி கொடுக்க போகுது. இந்த பிரபஞ்சம் கொடுக்கறது ஒரு புறம் இருக்கட்டும், பிரபஞ்சம் கொடுக்கறது எத்தனை பேர் பயன்படுத்திக்கிறோம்? நமக்கு இன்றைக்கி நேரம் நல்லா இருக்குது, இந்த செயல் செஞ்சால் சௌகரியமாக இருக்கும் அப்படின்ற எண்ணத்தில் அந்த செயல் செய்தாதானே. ஆனால் நேற்று கஷ்டப்பட்டோம், நேற்று போனோம், வேலை முடியலை, இன்றைக்கி போனாலும் வேலை முடியாது போடா அப்படின்னு விட்டு போட்டோம்னா நடக்குமா?
அப்போது கடமை செய், பலன் எதிர்பார்க்காதன்ற மாதிரி இந்த தருணத்தில் நீங்கள் போடக்கூடிய உழைப்பு ஒரு கட்டத்தில் மார்ச் மாதம் முடியறதுக்குள்ளாரவே உழைப்புக்கு தகுந்த உயர்வு வரப்போகுது, வாழ்க்கைக்கு ஏற்ற வளர்ச்சி வரப்போகுது. அதில் எவ்விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதுபோக லாபஸ்தானத்தில் புத்திரஸ்தானாதிபதி வராரு. இது அற்புதமான தருணம். புத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சூரியன் லாபஸ்தானத்தில் வருவார். உங்களுடைய ராசிநாதனுடைய பார்வை செவ்வாய், புத்திரஸ்தானாதிபதி பார்வை சூரியன், உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை குரு, இந்த மூன்று கிரகங்களுடைய பார்வையும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாவது பாவகமான புத்திரஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சிறப்பான நேரம். அப்போது நமக்கு மார்ச் மாதம் அந்த பதினேழாம் தேதி வரை, மார்ச் மாதம் அஞ்சாம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் பதினேழாம் தேதி வரை புத்திர வளர்ச்சிகள் பெறுகிறதுக்கு உண்டான சிறப்பான நேரம். மார்ச் அஞ்சாம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாமல், பார்க்காத வைத்தியம் இல்லை, போகாத கோவில் குளம் இல்லை, பண்ணாத பரிகாரம் இல்லை, எதை சாப்பிட்டா என் பித்தம் தெளின்ற அளவுக்கு இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க. எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்குமா இருக்காதா, என்னுடைய காலத்துக்கு பிறகு என் வம்ச விருத்தி ஆகுமா ஆகாதா, இப்படியெல்லாம் மன சங்கடத்தில் மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய மேசராசி நண்பர்களுக்கு புத்திர வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு தருணம், புத்திர வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு அனுகூலம் மார்ச் மாதம் அஞ்சாம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் பதினேழாம் தேதி வரை. தொழிலில் வளர்ச்சி கொடுக்கறது, வெளிநாடு போகிறது, வெளிநாடு சார்ந்த வேலைகள் பண்ணுறது, மண்ணு மனம் வாங்குறது, மண்ணு மனையில் இருக்கிற சங்கடங்களை சரி பண்ணுறது, உழைப்புக்கு தகுந்த உயர்வு வர்றது, வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சி வர்றது, இது எல்லாமே மார்ச் அஞ்சாம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் வந்தாலும் மார்ச் பதினோராம் தேதியிலிருந்து மார்ச் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் சூப்பராக இருக்கும். ரொம்ப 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 நல்லா இருக்கும் இந்த தருணம். மார்ச் பதினொன்னுலேருந்து மார்ச் இருபத்தி மூணு வரை ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு நேரம் சொல்லியிருக்கிறேனுங்க. இதில் முக்கியமாக இந்த திருமணத்தை பற்றி எதுவும் சொல்லலீங்களே சார் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை வருது. திருமணத்தை பற்றியும் இந்த தருணம் சிறப்பாக இருக்குது. ஏன் அப்படின்னா மேச ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு சுக்கிரன் தான் திருமண ஸ்தானாதிபதி. இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு கிரகம்தான் திருமண ஸ்தானாதிபதி. இதே ரிஷப ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய் தான் திருமண ஸ்தானாதிபதி. மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா குரு தான் திருமண ஸ்தானாதிபதி. அப்போது மேசராசியில் பிறந்த நண்பர்களுக்கு திருமண ஸ்தானாதிபதியாக வரவர் சுக்கிரன். மேசராசி நண்பர்களுக்கு திருமண காரகனும் சுக்கிரன் தான். அப்போது அந்த சுக்கிரன் உங்கள் ராசிநாதனோட சேர்ந்து சனி பகவானுடைய ஆதிக்கமான மகரத்தில் திருவோணம் நட்சத்திரம் நாலாவது பாதத்தில் இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு டிகிரியில் திருமண காரகனும் திருமண ஸ்தானாதிபதியும், திருவோண நட்சத்திரம் மூணாவது பாதத்தில் இரநூத்தி எண்பத்தெட்டு டிகிரியில் கிட்டத்தட்ட நாலு டிகிரி கம்மி உங்களுடைய ராசிநாதனும், ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுடைய ராசிக்கு நான்காவது பாவகத்தை பார்க்கக்கூடிய தருணம், சுபஸ்தானத்தை பார்க்கக்கூடிய தருணம். சுபஸ்தானாதிபதின்னு சொல்லக்கூடிய சந்திரன் உங்கள் ராசிக்கு ஏழாவது பாவகம் திருமணஸ்தானத்தில் இருந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. எப்படி கல்யாண தடை நீங்காமல் இருக்கும்? எப்படி கல்யாண தடை நீங்காமல் இருக்கும்? ஆதாரம் தெளிவாக சொல்லிட்டேனே. நான் சொன்ன ஆதாரம் தப்புன்னு சொல்லிவிட்டீங்கன்னா என் சட்டையை பிடிச்சி நீங்கள் கேட்ட மாதிரி நினச்சிக்கிறேன். நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். சுபஸ்தானாதிபதி திருமணஸ்தானத்தில் இருந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. திருமண காரகனும் திருமண ஸ்தானாதிபதியும் சுபஸ்தானாதிபதியோடைய நட்சத்திரத்தில் திருவோணம் நட்சத்திரம் விஷ்ணு பகவான் பிறந்த நட்சத்திரத்தில் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருந்து சந்திரனுடைய வீட்டை பார்க்குறாரு. இதை விட ஒரு நல்ல நேரம் வரணுமா? இப்போ நல்ல நேரமா நல்ல நேரம் இல்லையான்றது நம்ம பயன்படுத்தி பார்த்தா தானங்க நமக்கு தெரியும். எல்லா நேரம் ஒரே மாதிரி இருக்க போகிறதில்லை. ஒரு சில நேரம்தான் நமக்கு சாதகமாக இருக்க போகுது. அது ஏன் இந்த தருணம் சாதகமாக இருக்கக்கூடாது? முயற்சி பண்ணி பாருங்கள். மேசராசியில் பிறந்த நண்பர்கள் திருமணத்துக்கு முயற்சி பண்ணாலும் சரி, மறுமணத்துக்கு முயற்சி பண்ணாலும் சரி, ஆணும் பொண்ணு பிரிஞ்சு போய் இருக்கிறீங்க, மீண்டும் சேர்றதுக்கு ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாலும் சரி, மன வாழ்க்கையில் இருக்கிற சங்கடங்கள் மங்களகரமாக மன நிறைவாக ஏற்படுத்திக்கிறதுக்கு இதுதான் சரியான ஒரு நேரம். எல்லாருக்கும் சொல்கிறது என்னன்னாங்க, காற்று அடிக்கும் போது தான் தூற்றிக்கிட முடியும், வயசு இருக்கும்போது தான் வாழ்ந்துக்கிட முடியும். ஒரு செயல் செய்கிறதுக்கு உண்டான நேர காலங்கள் இருந்தால் தான் அந்த செயல் செஞ்சுக்க முடியும். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஆதரவாகவும் அனுகிரகங்களாகவும் ஆசீர்வாதம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த தருணம் இருக்குது. பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிற நண்பர்கள் பயன்படுத்திக்கோங்க, நிச்சயமாக நல்லா இருக்கும். வாழ்க்கையும் சரி, வாழ்வாதாரமும் சரி. பொதுவாக ஒருத்தர் நமக்கு கையை பிடிச்சி தூக்கி விடணும்னு அவசியம் நமக்கு இல்லை. நம்ம பாதை இதுதான், இந்த பாதையில் போனால் நம்ம மேலுக்கு போயிடுவோம் அப்படின்னு கை காட்டினா போதுமானது. அந்த பாதையில் தம் கட்டி நம்ம போயிடுவோம். மேசராசி நண்பர்களுக்கு இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அற்புதமான தருணம் இந்த தருணம். ஏதாவது ஒரு கட்டத்தில் மார்ச் அஞ்சாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரை, அப்படியோ இல்லை மார்ச் பதினோராம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் இருபத்தி மூணாம் தேதி வரை அந்த நேரமும் ஏதோ ஒரு நேரத்தில் ஒரு மிராக்கல் நடக்க போகுது இந்த மேசராசியில் பிறந்த நண்பர்களுக்கு. பயன்படுத்தி பாருங்கள்.
ஆராய்ஞ்சி நான் சொல்லியிருக்கிறேனுங்க, அனுபவித்து நீங்கள் சொல்லுங்கள் நடந்தது அல்லது நடக்கலன்ட்டு. இதுதான் ஜோதிடமா அப்படின்னு இல்லை, இதுவும் ஜோதிடம் அப்படி தான் நம்ம சொல்ல முடியும். உங்களுடைய சுய ஜாதகத்தை கொண்டு பார்க்கக்கூடியது தான் இதுதான் ஜோதிடம். சுய ஜாதகத்தில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்க, எத்தனாவது பாதத்தில் பிறந்திருக்கிறீங்க, எத்தனை டிகிரியில் பிறந்திருக்கிறீங்க, தொழில் ஸ்தானாதிபதி யார், தனஸ்தானாதிபதி யார், குடும்பஸ்தானாதிபதி யார், படிப்பு ஸ்தானாதிபதி யார், படிப்பு காரகன் யார், திருமண ஸ்தானாதிபதி, திருமணக்காரகன், இந்த மாதிரி முழுமையான கிரகநிலைகள் வச்சு சொல்லக்கூடியது தான் உங்களுக்குரிய பலன்கள். இது உங்களுடைய ராசிக்குரிய பலன்கள். மேசராசியில் பன்னிரெண்டு கோடி பேர் பிறந்திருக்கிறாங்கன்னா பன்னிரெண்டு பேர் பன்னிரெண்டு கோடி பேருக்கும் இதுதான் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லலாமே தவிர, உங்களுக்கு இதுதான் நடக்கும், இப்படி தான் நடக்கும், இந்த நேரத்தில் தான் நடக்கும், இந்த விஷயந்தான் நடக்கும் அப்படின்னு சொல்லணும்னா உங்களுடைய சுய ஜாதகம் வேணும். அப்படி சுய ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிற நண்பர்கள் உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைங்க, பார்த்து தரணுங்க. என்னுடைய காணொலியை முழுமையாக பார்த்ததுக்கு மனசிலிருந்து மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிறேனுங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.